Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அரோரா, உங்களோட அறிவுக்கும் அழகுக்கும் நீங்கள் கேம் விளையாடுற ஸ்டைலுக்கும் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? எதுக்கு இந்த நாரதர் வேலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அரோரா போய் கமருதீனை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. லைக் Kamrudin கிட்ட இப்போ லைவ்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பார்வதிக்கு ஆல்ரெடி வெளியே ஆள் இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு நாள் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. லைக் பசங்களில் யார் ஸ்மார்ட்டாக இருக்காங்க, யாருக்கு எவ்வளோ மார்க் போடலாம், பொண்ணுங்களில் யார் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி எப்படின்ற மாதிரி மார்க்லாம் போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளோட பார்வதி சொல்லியிருந்தாங்களாம், எனக்கு வந்துட்டு ஆல்ரெடி வெளியே ஒரு ஆள் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். அப்போது வெளியே அவளுக்கு ஒரு லவ்வர் இருக்கான், இருந்தும் அவங்க வந்து அவங்க கூட கண்டினியூவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தும் இங்கே உள்ளே வந்து உன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரியும் நீ தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி காமிக்கும் போது எனக்கு புரியலை, இது எப்படி அவனையும் வெளியே அவனும் ஆள் வேணும், உள்ள அவ வெளியே அவனுக்கும் சோப்பு போட்டுக்கிறா, உள்ள உனக்கும் சோப்பு போட்டுக்கிறா, இது எப்படி கரெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, மதியம் பூர்ணிமா வந்திருந்தாங்களே, ஸோ பூர்ணிமா வந்து ஒரு கேம் மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க. லைக் இவங்க தான் என்னோட எல்லோ, அதாவது எனக்கு இந்த பர்சன் என் கூட பேக்கப்பாக எப்போதும் இருப்பாங்க, எனக்கு இந்த வீட்டில் இந்த பர்சனை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ற ஒரு பர்சனில் பார்வதி டவுட்டே இல்லாமல் Kamrudin பேரை சொல்லிட்டாங்க, அவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஃபீலிங்ஸ் பார்வதிக்குள்ளே இருக்குது அப்படின்றத காமிச்சிட்டாங்க. ஸோ Kamrudin சொல்லும்போது வினோத், அரோரா அண்ட் பார்வதி மூணு பேரையும் சொன்னார். அது ஒரு வேளை அரோராக்கு கொஞ்சம் பொசசிவ் ஆகுதா என்னன்னு தெரியல. ஸோ அவங்க போய் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வெளியே வந்து அவளுக்கு ஆள் இருக்குது, அப்போ உள்ளேயும் உன் கூட ஒரு ஃபீலிங்ஸ் அவள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கா. அண்ட் இவன்கிட்ட வேற கலை கிட்ட வேற சொல்லியிருக்கா, அஜித் எல்லாம் விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. அவ கூட போய் நீ நம்பி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கியா, நீ எப்படிப்பட்ட லூஸாக இருக்க அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அவனும் பூம்பு மாடு மாதிரி ஆமா இல்லை என்னை பார்த்தா அவளுக்கு எப்படி இருக்கு அப்படின்றான். சரி, அரோரா கேட்டது சூப்பர், வெளியே ஒரு ஆள் இருக்கு, உள்ள ஒரு அவனுக்கு தேவையான்னு கேட்கறது அதெல்லாம் சூப்பர். ஆனால் நீங்கள் Kamrudin கிட்ட ஏன் இதை கேட்க மறந்துட்டீங்க? கம்ரு, உனக்கு வந்து அவ எவ்வளோலாம் பண்ணியிருக்கா, வெளியே ஆள் வச்சுட்டே உள்ள உன் கூட ஒரு ட்ராவல் பண்ணுறா, உன் கூட நான் பேசினா பொசசிவ் ஆகுறா. ஆனால் அவள் உன்னை பற்றி என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கா, உன்னோட தப்பான நீ பேட் டச் பண்ணுற, பவுண்டரியை மீறி பிஹேவ் பண்ணுறன்றா. கலை கிட்ட இதெல்லாம் சும்மா உள்ள ஒரு கான்செப்ட் தான், நான் வெளியே போனால் வேற ஒருத்தர் இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பர்சன் கிட்ட நீ இன்னும் நம்புறியா? நீ ஏன் வந்து உன்னோட எல்லோ அப்படின்னு நீ பார்வதி ஏன் சொன்ன? அப்போ உனக்கு அவ எப்படி பேக்கப்னு நீ நம்புற அப்படின்னு நீங்கள் அவரையும் கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா? பார்வதி பண்ணுற தப்ப பார்வதி வெளியே ஒரு ஆளையும் வச்சிருக்கா, உள்ள ஒரு ஆளும் வச்சிருக்கா அப்படின்னு கேட்குற நீங்கள் Kamrudin ஏன் சொன்னாரு அப்படின்னு ரெண்டு சைடும் பேசணும் இல்லையா? நீங்கள் பார்வதியை மட்டுமே எனக்கு என்னமோ அவங்க பார்வதி மட்டும் தப்பு தப்பு அப்படின்னு காமிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ கம்ருதீனும் இன்னைக்கு பண்ணது தப்பு தானே? அவருக்கும் தெரியும் தன்னை எப்படியெல்லாம் வந்து அவ சொல்லியிருக்கா, நான் பேட் டச் பண்ணுறேன், பவுண்டரி மீறுறேன் அப்படின்னு இருக்கா, கலைக்கிட்ட இப்படி பேசியிருக்கா. அப்படி இருந்தும் அவரும் வந்து அன்னைக்கு செருப்பெல்லாம் எடுத்து காமிச்சார் இல்லையா? செருப்பு எடுத்து காமிச்சு அதெல்லாம் ஒரு மூஞ்சா, அவ என்ன பெரிய ஹீரோயினா, அவெல்லாம் க முதுகில் குத்துருவா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த பொண்ணு மேலே ஒரு நம்பிக்கை இல்லை, ட்ரஸ்ட் இல்லை அப்படின் போது அவளை எப்படி நீ பேக்கப்னு சொல்கிற, அப்போ நீ போய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு ஏன் Kamrudin உங்களால் கேட்க முடியல? எனக்கு புரியல. Kamrudin அண்ட் பார்வதி என்ன ரிலேஷன்ஷிப்னே புரியல. ஏன்னா அவர் அன்னைக்கு செருப்பு எடுத்து காமிக்கிறாரு, அதெல்லாம் ஒரு மூஞ்சா, அவெல்லாம் முதுகுல குத்துவா, அவட்டெல்லாம் நான் பேச மாட்டேன், இவ என்ன பெரிய ஹீரோயின் நினைச்சிட்டு இருக்கால, ஏதோ கொஞ்சம் ஃப்ரெண்டா அப்படியே பழகுனா இவ ஓவரா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு இவரும் திட்டினாரு.
அவரும் சரி, அப்புறம் இப்போ அரோரா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, இதுக்கு முன்னாடி திவாகர் கிட்ட சொல்லியிருக்காரு இவெல்லாம் முதுகில் குத்துவா அப்படின்னு இருக்கார். அதே மாதிரி தான் பார்வதியும், அவன் வந்து என்னை யூஸ் பண்ணியிருக்கான் அவனோட கேமுக்காக, லைக் நான் சண்டை போடுற பார்வதி சண்டை போடுற இடத்துலலாம் வந்து Kamrudin நின்று பேசினதுக்கு காரணம் தானும் வெளியே தெரியணும் அப்படின்னு தன்னை வச்சு ஒரு கேம் ஆடி இருக்கான் Kamrudin அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக ரம்யா கிட்ட கூட அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. உள்ளுக்குள்ளே உங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்போது இவன் என்னோட பேக்கப்பாக இருப்பான், இவனை பார்த்தா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஒரு மாதிரி பச்சையாக பொய் சொல்கிற மாதிரியும் இந்த வீட்டில் ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஏதோ நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி தான் தோணுது. பட் பூர்ணிமா வந்து கம்ருதீனை பற்றி ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, கம்ரு வந்து இந்த வீட்டில் இல்லை வெளியே கூட நம்ம இப்படி ஒரு பர்சனை பார்க்க முடியாது, நம்ம ஃப்ரெண்டுக்காக என்ன பண்ணாலும் வந்து நிற்பான், அப்படி ஒரு Kamrudin, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. எஸ், Kamrudin கிட்ட அந்த ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது. எனக்கு அது ரொம்ப நமக்கு பார்க்கும்போது எனக்கு இந்த காலேஜ் டேஸ் ஞாபகம் வருது. இப்போ ஒரு பொண்ணுங்க குரூப் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு பசங்க இருப்பானுங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கு என்ன அப்படின்னா நாம தான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும், நம்ம அந்த பொண்ணுங்களை பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நமக்காக வந்து நிற்பானுங்க. ஸோ அந்த மாதிரி Kamrudin எல்லா இடத்துலையும் பார்வதிக்கு ஒன்று அப்படின்னா போய் நிற்பார். அது எத்தனை பேர் சண்டை போட்டாலும் அந்த இடத்துல பார்வதிக்காக நின்று இருக்காரு, முதல்ல ஓடி போய் அடிப்பட்ட போது பார்த்துருக்காரு. அவங்களுக்கு ஒரு சண்டை வருது, அவங்கள அவங்கள ஆப்போசிட் பண்ணும்போது அவரும் போய் நின்று இருக்கார். அரோராக்கும் அப்படிதான், வினோத்துக்கும் அப்படிதான். ஸோ தன் கூட இருக்கிறவங்க என்ன தப்பு பண்ணாலும் அவர் போய் நிற்பார். ஸோ அப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம் தான். அதுவும் இந்த வீட்டுக்குள்ளே கிடைக்கிறது கஷ்டம் தான். ஏன்னா இந்த வீடு உங்களை ஃபிசிக்கலி எவ்வளோ ஹர்ட் ஆகுதோ அதை விட உங்களை மென்டலி ஹர்ட் பண்ண ட்ரை பண்ணும். ஏன்னா நீ மென்டலி ட்ரெயின் ஆகிட்ட அப்படின்னா உன்னால் எந்திரிச்சு வர முடியாதுன்னு. ஸோ அந்த ஒரு மென்டல் சப்போர்ட் கொடுக்குறாரு இல்லையா, அது ரொம்ப பெரிய விஷயம் தான். அது Kamrudin கிட்ட இருக்குது. அவர் ஸ்டில் வினோத்தையும் சரி அரோராவையும் சரி பார்வதியும் கேரி பண்ணுற விதம் நல்லா இருந்தது. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. பட் அவங்க தப்பு பண்ணாங்க, அவங்க ஃப்ரெண்ட் தப்பு பண்ணாங்கனாலும் தப்புன்னு சொல்லணும். அதை இப்போ பார்வதி தப்பு பண்ணுறாங்கன்னா பாரு இது கொஞ்சம் தப்பாக இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல கரெக்ட் பண்ணணும். பட் அதை விட்டுட்டு பின்னாடி வந்து பேசுறது தப்பு. அதுதான் எனக்கு Kamrudin கிட்ட ஒரு பிடிக்காத விஷயம். ஸோ Kamrudin, அரோரா, பார்வதி இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த முக்கோண காதல் கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.